கரிக்கொம்பம் திருச்செந்தூர் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா. திருச்செந்தூர் ஆண்டவனுக்கு அரோகரா. நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. கரிக்கொம்பம் தனித்தங்கம் குடத்தின்பம் தனத்தின் கண் கருப்பும் தன் சிவப்பும் செம்பொறி தோள் சேர் கணைக்கும் பண்டுழைக்கும் பங்களிக்கும் பண்பொழிக்கும் கண் கழுத்தும் சங்கொழிக்கும் பொன் குழையாடே சரக்குஞ்சம் புடைக்கும் பொன் துகில் தந்தம் தரிக்கும் தன் சடத்தும் பண் பிலுக்கும் சம்பளமாதர் சலித்தும் பின் சிரித்தும் கொண்டழைத்தும் சண் பசப்பும் பெண் தன துன்பம் தவிப்புண்டிங்குழல்வேனோ சுரச்சங்கம் துதித்தந்தஞ்சழுத்தின்பம் களித்துண்பன் சுகத்துய்ந்தின் வளர்ச்சிந்தங்கசுராரை துவைத்தும் பந்தடித்தும் சங்கொலித்தும் குன்றிடித்தும் பண் சுகித்தும் கண் களிப்பும் கொண்டிடும் வேலா. சிறப்பண்பும் கரப்பண்பும் கடப்பம் தொங்கலில் பண்பும் சிவப்பண்பும் தவப்பண்பும் தருவோனே. தினை தொந்தம் குறப்பெண் பண் சசி பெண் கொங்கையில் துஞ்சும் செழிக்கும் செந்திலில் தங்கும் பெருமாளே. சிறப்பண்பும் கரப்பண்பும் கடப்பம் தொங்கலில் பண்பும் சிவப்பண்பும் தவப்பண்பும் தருவோனே. செழிக்கும் செந்திலில் தங்கும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால்.